அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 examination முடிச்சதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எப்போ கவுன்சிலிங் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற சந்தேகங்கள் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும். அது சம்மந்தமாக லாஸ்ட் இயர் எந்த மாதிரியெல்லாம் இருந்தது, இந்த வருஷம் எப்போ கவுன்சிலிங் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் வீடியோ தான் போடுறோம். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த நீட் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அட்மிஷன் ப்ராசஸில் எவர்கிரீன் கைடன்ஸ் சேனல் மூலமாக கைடன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன மாதிரி கைடன்ஸ் எல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நாங்கள் என்ன மாதிரி கைடன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, மெடிக்கல் அட்மிஷன் கைடன்ஸில் ஃப்ரீ கைடன்ஸ். ஃப்ரீ கைடன்ஸ்னால் இரவு 9 மணி முதல் 10:30 வரைக்கும் நீங்கள் நம்மகிட்ட டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். டில் எண்ட் ஆஃப் அட்மிஷன் வரைக்கும் 9363443685. இது நமக்கு ஃபோன் நமக்கு அவைலபிலிட்டி பொறுத்து ஃபோன் நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த 1.5 மணி நேரம் ஃப்ரீயாக உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும். டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது எம்பிபிஎஸ் அட்மிஷன் அப்ளிகேஷன் போடுறதுலேருந்து சாய்ஸ் ஃபில்லிங் வரைக்கும் உங்களுக்கு டவுட் கேட்டுக்கலாம். இல்லை சார், எனக்கு வந்து நேரடியாக உங்களை டிஸ்கஸ் பண்ணணும், இல்லை ஃபோன் மூலமாக உங்களுடைய continuous contact and doubt clarification வேணும், இல்லை அப்ளிகேஷன் ப்ராசஸே நீங்களே பண்ணி கொடுங்க சார் அப்படிங்கிற ஆப்ஷன் வேணும் அப்படின்னா we are having paid guidance. இந்த பெய்ட் கைடன்ஸில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னா 3 ஆப்ஷன் வச்சுருக்கோம். கைடன்ஸ் த்ரூ ஃபோன், எங்கேருந்து வேணாலும். அது லாஸ்ட் டைம்லாம் அதர் ஸ்டேட்லேருந்து கூட நம்ம கைடன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. Both all India quota counselling as well as Tamil Nadu counselling. அது ஃபோன் மூலமாக எல்லா டவுட்டும் கிளாரிஃபை பண்ணி கொடுக்கும், இன்க்ளூடிங் சாய்ஸ் ஃபில்லிங். இதுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட் நம்பர் கொடுத்துருவோம். இது வந்து ஃப்ரீ கைடன்ஸ் நம்பர். அதே மாதிரி ஃபிசிக்கல் மோட் ஆஃப் கைடன்ஸ், எனக்கு வந்து நேரடியாக நான் மீட் பண்ணணும் சார், நேரடியாக மீட் பண்ணி சந்தேகங்களை கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது உங்களுடைய கைடன்ஸ் தேவைப்படும். ஃபோன் மூலமாக கண்டினியூஸாக நான் கைடன்ஸ் எடுத்துக்கிறேன், ஃபிசிக்கலாக வந்து மீட் பண்ணி உங்களுக்கு கைடன்ஸ் எடுத்துக்கிறனாலும் அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இல்லை சார், எனக்கு A to Z application Tamil Nadu counselling application போடுறதுலேருந்து அது சாய்ஸ் ஃபில்லிங் காலேஜ் ரிலேட்டடாக எல்லா டீட்டெயிலும் எனக்கு நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்னா அது physical mode plus application process. இந்த 3 கேட்டகரியிலும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. ஸோ இதில் என்னென்ன கைடன்ஸ் எல்லாம் கொடுப்போம்னா, உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங், அது எந்த காலேஜ் எப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணுறது, எந்த மாதிரி காலேஜ் ஃபீஸ் எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணுறாங்க ப்ரைவேட் காலேஜஸில், டீம்டு யூனிவர்சிட்டிஸ், ஆல் இண்டியா கோட்டாவில் போகிற மாதிரி இருந்தாலும், தமிழ்நாடு கவுன்சிலிங்கில் கவர்மெண்ட் கோட்டாவில் போகிற மாதிரி இருந்தாலும், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிற மாதிரி இருந்தாலும், என்ஆர்ஐ கோட்டாவில் போகிறோம், என்ன மாதிரி கேட்டகரியாக இருந்தாலும் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறோம். இது தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய கவுன்சிலிங் எப்போ நடைபெறும் அப்படிங்கிறத பார்க்கும்போது லாஸ்ட் இயர் நீட் எக்ஸாமினேஷன் 7/5/23 நடந்தது. NEET result 13/6/23. But NEET result வந்து ப்ராஸ்பெக்டஸில் பின்னாடி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் 13/6 ரிசல்ட் வந்துச்சு. தமிழ்நாடு அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் எப்போ கால் ஃபார் பண்ணாங்க அப்படின்னா 28/6/23, ஒரு 15 நாட்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அட்மிஷன் ப்ராசஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்ளிகேஷன். ஸோ அப்ளிகேஷனுக்கு ஒரு 15 நாள் டைம் கொடுத்தாங்க. அது ஃபஸ்ட்டு 12 நாள் கொடுத்தாங்க, அப்புறம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க, ஒரு 15 நாட்கள் டைம் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் 1 மந்த் கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டது. எதுக்காக? அது அப்ளிகேஷன்லாம் வாங்கி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க. ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 or 3 டேஸில் கவுன்சிலிங் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி 27/7/23 நமக்கு கவுன்சிலிங், ஃபஸ்ட் கவுன்சிலிங். அது நம்ம government school students, then 7.5 reservation, ex-serviceman quota, இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் ஆகி தொடர்ந்து அடுத்தடுத்த கவுன்சிலிங் நடந்தது. 27/7/23 ஆரம்பிச்சதுங்க. அப்போ இந்த வருஷம் நீட் எக்ஸாமினேஷன் 5/5/24 நடக்குது. ரிசல்ட்டுக்கு ஸ்டிபுலேட்டட் டேட் சொல்லிட்டாங்க 14/6/24, ஒரு 40 டேஸில் நமக்கு ரிசல்ட் வந்துருங்க. அப்போது இந்த ரிசல்ட்டு 14/6 வந்துருச்சுன்னா லாஸ்ட் இயரை பார்க்கும்போது ஜூன் லாஸ்ட் வீக்கில் அப்ளிகேஷன் ப்ராசஸ் கால் ஃபார் பண்ணிடுவாங்க. ஒருவேளை நீட் எக்ஸாமினேஷன் கொஞ்சம் ரிசல்ட்டு டிலே ஆகுது, நீட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டு ஒரு 10 டேஸ் டிலே ஆச்சு அல்லது 1 வீக் டிலே ஆகுதுன்னா ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்குங்க. அப்போது இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு 15 நாட்கள் பின்பு அப்ளிகேஷன் ப்ராசஸ் நடக்கும். இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸில் 15 நாட்கள் டைம் கொடுப்பாங்க. இப்போ நீட் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு 15 நாட்கள் டைம் கொடுப்பாங்க. அது 12 நாட்கள் லாஸ்ட் டைம் கொடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த 1 மந்த் டைம் எடுத்துக்குது. எதுக்காக? ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் அடுத்து கவுன்சிலிங் ஆரம்பிப்பாங்க. அப்போ லாஸ்ட் டைம் 27/7 போது இந்த வருஷம் அதே மாதிரி ஜூலை லாஸ்ட் வீக்கில் கவுன்சிலிங் ஆரம்பிக்கலாம். ஒருவேளை நீட் ரிசல்ட் லேட் ஆகுது அப்படின்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் வரலாம். அப்படி இருக்கும்போது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேயும் வரலாம். அப்போது இந்த வருஷம் நமக்கு தமிழ்நாடு எம்பிபிஎஸ் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் ஜூலை லாஸ்ட் வீக்லேயோ அல்லது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேயோ ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை இது எதுக்கு சார் இது அப்படின்னா நீங்கள் தயார்படுத்திக்கணும். ஒருவேளை நம்ம எம்பிபிஎஸ் தான் பிளான் பண்ணுறோமா இல்லை வேறு கோர்சஸ் பிளான் பண்ணுறோமா, இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய மார்க் வந்ததுக்கப்புறம் தெளிவான ஒரு ப்ராசஸ் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. அப்போது இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.